வணக்கம் எனது அருமை அன்பான அகமுடையார் இரத்த சொந்தங்கள் அனைவருக்கும். வருகின்ற அக்டோபர் 24ஆம் தேதி திருப்பத்தூரில் நடைபெறும் ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய அரசு விழாவில் நமது சொந்தங்கள் தமிழகமெங்கும் இருந்து அந்த அரசு விழாவில் கலந்து கொள்வோம். அந்த அரசு விழாவில் நம் தமிழகத்தில் எந்த பகுதியிலிருந்து திருப்பத்தூருக்கு படையெடுத்தாலும் நம் வரும் பாதைகளில் எந்த ஒரு பொதுமக்களுக்கும் இடையூறுகளை ஏற்படுத்தக்கூடாது. அதேபோல கண்ணியமிக்க காவல்துறை அதிகாரிகளின் ஆலோசனைக்கிணங்க போக்குவரத்து காவலர்களின் அறிவுறுத்தலுக்கு இணங்க நாம் செல்ல வேண்டும். ஏனென்றால் நமது முப்பாட்டன் ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்கள் ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடினார்கள். ஆனால் இன்றோ நாம் ஒவ்வொரு உரிமைக்காக போராடி கொண்டே இருக்கின்றோம். அது நன்கு எல்லோரும் அறிந்திருப்பீர்கள். ஆகவே நமது முப்பாட்டன் ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய அரசு விழாவிற்கு வருகை தரும் அனைத்து சொந்தங்களும் இளைஞர்களும் பொதுமக்களும் நீங்கள் வரும் வாகனங்களின் மேற்கூரைகளில் அமர்ந்து கொண்டு கூச்சலிட்டு நடனமாடுவது ஆட்டமாடுவதையெல்லாம் தவிர்த்து விடுங்கள். அது நமக்கு முக்கியமல்ல. நமது குல கடவுள் நமது முப்பாட்டன் மாமன்னர்களை வணங்க நாம் சென்று கொண்டே இருக்கின்ற அது நேரம். அவர்களை வணங்குவதற்காக தான் நாம் திருப்பத்தூருக்கு செல்கின்றோமே தவிர நாம் அங்கே ஒரு பொழுதுபோக்குக்காக செல்லவில்லை. அதை முதலில் மனதில் வைத்துக் கொள்ளுங்கள். அன்றைய காலகட்டத்தில் ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்களுக்கு நாம் துணை நின்றோமா? கிடையவே கிடையாது. ஆனால் அவர்களை சார்ந்த எத்தனையோ உயிர்கள் போயிருக்கிறது திருப்பத்தூர் மண்ணில். அப்படிப்பட்ட ஒரு புண்ணியமிக்க இடத்திற்கு நாம் செல்ல வேண்டும். அந்த இடத்திற்கு எப்படி செல்ல வேண்டும்? நம்மை பார்த்து மற்றவர்களும் கற்றுக்கொள்ளும் விதத்தில் நாம் செல்ல வேண்டும் ஐயாவை வணங்குவதற்கு. நம் நிச்சயம் அக்டோபர் 24ஆம் தேதி திருப்பத்தூரில் நடைபெற இருக்கும் அரசு விழாவில் தவறாமல் கலந்து கொள்வோம். நமது முப்பாட்டன் ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்களுடைய வீர தீர செயலுக்கு நம் ஒற்றுமையோடு இருந்து அவர்கள் எப்படி ஆங்கிலேயர்களை எதிர்த்து போராடி சுதந்திரம் அடைவதற்கு போராடினார்களோ அவர்களுடைய வீரதீர செயலை நாம் போற்றி வணங்க வேண்டும். எனவே இந்த காணொளி வாயிலாக இருகரம் கூப்பி நமது உறவுகளிடத்தில் கேட்டுக்கொள்வது, அமைதியான முறையில் ஆன்மீக பயணத்தோடு ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்களை வணங்க செல்வோம் என்பதை உறுதி ஏற்போம். நமது முப்பாட்டன் ஐயா மாமன்னர் மருதுபாண்டியர்கள் அவர்கள் பெயர்களுக்கு சிறிது களங்கம் ஏற்படுத்தா வண்ணம் நாம் சென்று அவர்களை வணங்கிவிட்டு வீடு திரும்ப வேண்டும். கூச்சலிடுவதால், ஆட்டம் போடுவதால், வாகனங்களின் மேற்கூரைகளில் அமர்ந்து கொண்டு செல்வதால் அவர்களுக்கு நாம் செலுத்தும் மரியாதை கிடையாது. மற்றவர்களுக்கு முகம் சுளிக்கும் வகையில் அது அமைந்துவிடும். மற்றவர்கள் நம்மை பார்த்து இவர்கள் இப்படிப்பட்டவர்கள், கட்டுக்கோப்பாக செல்லக்கூடியவர்கள் என்பதை உணர்த்தும் வகையில் நாம் ஒவ்வொரு பகுதியிலிருந்து செல்ல வேண்டும். அதுதான் எமது உறவுகளிடத்தில் நான் வேண்டி கேட்டுக்கொள்வது. 24ஆம் தேதி திருப்பத்தூரில் சந்திப்போம். வாழ்க மருது புகழ், வளர்க அகமுடையார் ஒற்றுமை.